வயதானவர் என்று கூட பாராமல் சிவகுமாரின் மட்டமான செயல். இதுல வாய்க்கிழிய ஊருக்கு உபதேசம் வேறு. தமிழ் சினிமாவின் பழம்பெரும் நடிகரான சிவகுமாரின் சமீபத்திய நடவடிக்கை சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. சிவகுமார் சினிமாவில் இருந்து ஒதுங்கி இருந்தாலும் பல்வேறு அரசு நிகழ்ச்சி மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அப்படி ஒரு நிகழ்ச்சியில் சமீபத்தில் கலந்து கொண்டிருந்த சிவகுமார் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளார். குடும்பத்தில் அனைவரும் சினிமாவில் இருக்கிறார்கள் என்றாலும் வீடு குடும்பம் என்று வரும்போது அதற்கான கட்டுப்பாடும் ஒழுக்கமும் இருக்க வேண்டும் என்று கருதுபவர் சிவகுமார். குடும்பத்தில் மட்டுமல்லாமல் பொது இடத்திலும் சில கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற சிவகுமார் பல்வேறு பொது இடங்களிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் ரசிகர்களிடம் கராராக நடந்து கொண்டு வருகிறார். இது அவரை பொறுத்தவரை சரியாக தெரிந்தாலும் மற்றவர்களுக்கு அராஜகமாகவே தெரிகிறது. இதனாலேயே சிவகுமார் பெரிதளவில் விமர்சிக்கப்பட்டும் வருகிறார். இப்படியான சூழலில் சமீபத்தில் புத்தக கண்காட்சிக்கு சென்றிருந்த நடிகர் சிவகுமாரை அங்கிருந்தவர்கள் பலரும் வரவேற்றனர். அங்கு முதியவர் ஒருவர் சிவகுமாரை வரவேற்பதற்காக கையில் சால்வையோடு சிரித்த முகத்தோடு நின்று கொண்டிருந்தார். அதை கவனித்த சிவகுமார் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீரென்று ஆவேசமாக முதியவர் கையில் வைத்திருந்த சால்வையை புடுங்கி தூக்கி எறிந்தார். சிவகுமாரின் இந்த செயல் முதியவருக்கு சங்கடமான நிலையை ஏற்படுத்தியது. அது மட்டுமின்றி அங்கிருந்தவர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த வீடியோ இணையம் முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. சிவகுமாரின் செயலை பார்த்த இணையவாசிகள் பலரும் அவரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அவ்வப்போது பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சிவகுமார் இதுபோன்ற பல சர்ச்சைகளில் சிக்குவதுண்டு. ஏற்கனவே செல்ஃபி எடுக்க வந்த ரசிகர் ஒருவரின் மொபைலை ஆத்திரத்தில் சிவகுமார் தட்டிவிட்ட சம்பவம் உண்டு. சிவகுமாரின் நடத்தைக்கு எதிராக பல்வேறு கண்டனங்கள் கிளம்பிய நிலையில் அந்த நபருக்கு புதிய போனை வாங்கி கொடுத்தார். சிவகுமாருக்கு வயது ஆக ஆக கோபம் அதிகமாகிறது. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர். அதே சமயம் மேடைகளில் மகாபாரதம், கம்பராமாயணம் போன்ற புராண கதைகளை வாய்க்கிழிய மணிக்கணக்கில் பேசி ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என பலருக்கும் அட்வைஸ் செய்து வரும் சிவகுமார் பொது இடத்தில் அவர் முதலில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு வயதானவர் ஷால்வை அணிவித்து மரியாதை செய்ய வந்தால் புடுங்கி தூக்கி எறிவதுதான் பண்பாடா என பலரும் சிவகுமாரின் இந்த செயலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சிவகுமார் நன்கு யோக கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். அவர் செய்யும் யோகாசனங்கள் புகைப்படமாக அவ்வப்போது வெளியாகும். பொதுவாகவே யோகாவில் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு கோபம் இருக்காது. ஆனால் சிவகுமார் அப்படி என்ன யோக கலையை கற்றுக்கொண்டாரோ தெரியவில்லை. பொது இடங்களில் பொசுக்கு பொசுக்குன்னு கோபப்பட்டு அவருடைய மரியாதையை அவரே கெடுத்து கொண்டு வருகிறார் என விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் சூர்யா, கார்த்திக் இருவரும் அவருடைய தந்தை சிவகுமாரை பொது இடங்களுக்கு அனுமதிக்காமல் வீட்டிலேயே பாதுகாப்பாக வைத்துக் கொண்டால் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும் என பலரும் அறிவுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.